எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்சய பாரதி. நான் கதை சொல்லிட்டு இருக்கிற வெப்டூனோட name Omniscient Reader's Viewpoint. இந்த வீடியோ பார்ட் டென். ஸோ இதுக்கு முன்னால் உள்ள பார்ட்ஸ் எல்லாம் பார்க்காதவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. இந்த ஸ்டோரியோட ரைட்டர்ஸ் சிங் அண்ட் சாங், ஒரு மேரிட் கப்புள். இந்த அழகான ஆர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் ஸ்லீபிசியோடது. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க கைஸ். லைக்கு கூட போடாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. போன பார்ட்ல எல்லாரும் அந்த ட்ரெஷர் பாக்ஸை ஓபன் பண்ண போனாங்கன்னு பார்த்தோம். மூணு பேரும் உள்ள இருந்து ஒவ்வொரு ஐட்டம்ஸ் எடுக்கிறாங்க. சங்காக்கு மன்னா ரிகவரி பிரேஸ்லெட் கிடைக்குது. கில்யோங்க்கு ரஸ்டி அயன் ஷீல்ட் கிடைக்குது. நான் எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமா எதுவும் இல்லை அப்படின்னு சங்கா சொல்ல டோக்ஜா லாஸ்டா போய் எடுக்கிறாரு. அவருக்கு மன்னா பிளேசர்னு ஏதோ ஒண்ணு கிடைக்குது. அந்த மன்னா பிளேசரை வச்சுதான் எல்லாரும் கிரவுண்ட் ராட்ஸை சமைச்சு சாப்பிடுறாங்க. டோக்ஜாக்கு ஸ்டோரியில இதோட டேஸ்ட்டை ரீட் பண்ணும் போதெல்லாம் அதை சாப்பிட்டு பார்க்க ஆசையா இருக்கும். அந்த ஆசை இப்ப நிறைவேறிச்சு. சாப்பிட சாப்பிட கான்ஸ்லேஷன்ஸுக்கும் அதை சாப்பிடணும் போல இருக்குது. நிறைய பேர் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னுலாம் கேக்குறாங்க. மியங்கோவும் பசியில நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காத டோக்ஜா, அது இதுன்னு மழுப்ப சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு டோக்ஜா சொல்றாரு. மியங்கோவும் எல்லாரு கூடயும் இருந்து சாப்பிடுறான். உனக்கு எப்படி டோக்ஜா இதெல்லாம் தெரியுது, இப்பதானே இந்த உலகத்துல மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சங்கா கேட்க, இப்ப நான் என்ன சொல்ல அப்படின்னு டோக்ஜா முழிக்க பதிலையும் சங்காவே சொல்றாங்க. நீ நிறைய ஃபேண்டசி வெப் நாவல்ஸ் எல்லாம் ரீட் பண்ணனால உனக்கு இதெல்லாம் தெரியுது. நீ உயிரை கொடுத்து சண்டை போட்டிருக்கிற, ஆனா என்னால சாப்பிட மட்டும்தான் முடியுது, ஒரு ஹெல்ப் கூட பண்ணாம அப்படின்னு சங்கா ஃபீல் பண்ண, நீ கஷ்டப்பட்டு நிறைய லாங்குவேஜஸ்லாம் படிச்சனாலதான் இப்போ உன்னால இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது அப்படின்னு டோக்ஜா அவங்கள சமாதானப்படுத்துறாரு. நீ ஏன் இந்த பாக்ஸை பார்த்துட்டே இருக்கிற? ஓ, அதுல ஏதோ எழுதி இருக்குது, ரேண்டம் ஐட்டம் பாக்ஸ் அப்படின்னு சங்கா அதுல எழுதி இருக்கிறத ரீட் பண்ண, இல்லைன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியாது சங்கா அப்படின்னு டோக்ஜா சொல்லிட்டு, இதுக்குதான் ஒழுங்கா நிறைய லாங்குவேஜ் படிச்சிருக்கணும் அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. இந்த பிளாக் பாக்ஸ் தான் இங்க இருக்கிற உண்மையான ட்ரெஷர் பாக்ஸ். ஜுங்யோங் தான் இங்க வந்து இன்னொரு மன்னா பிளேசரை எடுத்துட்டு போனான். ஆனா அவனுக்கு கூட இந்த பாக்ஸ் இங்க இருக்கிறது தெரியாது. ஏன்னா டிடபிள்யூஎஸ்ஏ படி ஆறாவது ரவுண்ட்ல தான் ஜுங்யோங்கே இந்த பாக்ஸை கண்டுபிடிப்பான். இதுல என்ன கிடைச்சாலும் நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் டோக்ஜாவை அந்த பாக்ஸை ஓபன் பண்ண சொல்றாங்க. ஏன்னா அவரு மட்டும்தான் அந்த டிமானிக் ஸ்பீஷிஸ் கூட இவ்வளவு நேரம் சண்டை போட்டாரு. டோக்ஜா அந்த பாக்ஸுக்குள்ள இப்ப செத்து போன அந்த வார்டனோட கோரு அப்புறமா புரோக்கன் ஃபேத்தையும் வச்சு க்ளோஸ் பண்றாரு. இது ஏன் இங்க இருக்குது, இந்த பாக்ஸை கேம்ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முன்னாலேயே பேன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு பிரியு சொல்ல, அந்த பாக்ஸுக்குள்ள இருந்து நல்லா வெளிச்சம் வருது. கான்ஸ்டலேஷன்ஸ் எனக்கு இந்த பாக்ஸ் இங்க என்ன பண்ணுதுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீமை ஆஃப் பண்ணி விடுது. கிடைக்கிற ஐட்டம் யூஸ் பண்ண முடியிற ஒரு வெப்பனா தான் இருக்கும். உள்ள இருக்கிற ஐட்டம் ஒரு கான்ஸ்டலேஷனுக்கு ரிலேட்டட் ஆனது. அதனால உங்களுக்கு கிடைக்கிற ஐட்டமும் அந்த கான்ஸ்டலேஷனுக்கு ரிலேட்டட் ஐட்டமா தான் இருக்கும். ஒரு ஹை கிரேட் ஐட்டம் வந்திருக்குது, இந்த பாக்ஸை இனி யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு மெசேஜஸ் வருது. நான் இதை திறக்கட்டா அப்படின்னு டோக்ஜா கேட்டதும் எல்லாரும் தலையாட்டுறாங்க. உள்ள இருந்து டோக்ஜாக்கு அன்பிரேக்கபிள் ஃபேத் கிடைக்குது. இதோட கிரேட் கான்ஸ்டலேஷன் ஆர்டிஃபேக்ட்ஸ், காடா பார்க்கப்படுற கான்ஸ்டலேஷன்ஸ் யூஸ் பண்ற ஒரு வெப்பன். இந்த ஸ்வாட் கைசனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹீரோவோடது. இந்த ஸ்வாடை வச்சிருந்தா எப்ப வேணும்னாலும் பிளேட் ஆஃப் ஃபேத்தை சமன் பண்ணலாம். அந்த பிளேடுக்கு ஃபயர், டார்க் அப்புறமா ஹோலி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்வாட் யார்கிட்ட இருக்குதோ அவங்களோட ஸ்டாமினா அப்புறமா ஸ்ட்ரென்த்து பிளஸ் டூ இன்க்ரீஸ் ஆகும். கான்ஸ்டலேஷன் கிரேட் ஐட்டம் இந்த ஏ பி மாதிரியான லெட்டர் கிரேட்ஸ் எல்லாம் விடவும் ஹையர் கிரேட் ஐட்டம். சங்காக்கே இதை பார்த்ததும் பவர்ஃபுல் வெப்பன்னு தெரியுது. நான் நிஜமாவே இதை வச்சுக்கலாம் தானே அப்படின்னு டோக்ஜா கேட்க ரெண்டு பேரும் தலையை மட்டும் ஆட்டுறாங்க, நீயே வச்சுக்கோன்னு. நம்ம கிளம்புவோம், மன்னா பிளேசர் மட்டும் இருந்துச்சுன்னா எப்ப வேணும்னாலும் மான்ஸ்டர்ஸா அடிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கிளம்பலான்னு போகும்போது கில்லியாங் இங்க இருந்த எல்லா பூச்சியும் செத்து போச்சுன்னு சொல்றான். ஆனா ஒண்ணு மட்டும் உயிரோட இருக்குது. இவங்களுக்கு பூச்சி இல்லைன்னா வெளியில போக வழி தெரியாது. அந்த ஒரு பூச்சி கூட கனெக்ட் பண்ண ட்ரை பண்றான் கில்லியாங். அவன் ஸ்கில்ல யூஸ் பண்ண பண்ண மூக்குல இருந்து ரத்தம்லாம் வருது. ஏன்னா அவன் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது அந்த சிட்டிக்குள்ள சுத்திட்டு இருக்கிற பெரிய வெட்டுக்கிளி கூட. அதுவும் இங்க இருக்கிற இடத்துக்கு மேல வந்து நிக்குது. இடமே ஏதோ பூகம்பம் வந்த மாதிரி அதிர டோக்ஜா கில்லியாங்க அவன் பவரை யூஸ் பண்ண விடாம பண்றாரு. அந்த வெட்டுக்கிளியும் ஒன்னும் பண்ணாம கிளம்புது. நான் சொல்ற வரைக்கும் இந்த ஸ்கில்ல என்ன நடந்தாலும் யூஸ் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு டோக்ஜா சொல்றாரு. அவனும் சரின்னு தலையாட்டுறான். இப்ப எப்படி வெளியில போறதுன்னு யோசிக்கும் போது சங்கா என்கிட்டயும் அதுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கயிறை ஃபாலோ பண்ணி எல்லாரையும் வெளியில கூட்டிட்டு போறாங்க. இது என்ன ஸ்கில், உன் சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷன் என்ன அப்படின்னு டோக்ஜா கேட்டதுக்கு சங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. டோக்ஜாவும் இவங்க கான்ஸ்டலேஷன் கூட ஏதாவது கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு அதுக்கு மேல எதுவும் கேட்கல. டோக்ஜாக்கு கேரக்டர் ப்ரொஃபைல் ஸ்கில்லும் சங்கா மேல யூஸ் ஆகல. ஆனா இந்த தடவை இந்த கேரக்டரை பத்தி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மெசேஜ் எக்ஸ்ட்ராவா வருது. அப்பவே அந்த பிரியு க்ளோஸ் பண்ண சேனல் மறுபடியும் ஓபன் ஆகுது. பார்த்தா பீஹியோங் திரும்பி வந்துடுச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ் அப்படின்னு வந்து நிக்குது. வெளியில போனதும் மத்தவங்களுக்கும் சாப்பிட கொடுக்குறாங்க. இந்த டொக்கேபி டோக்ஜாக்கு மட்டும் கேக்குற மாதிரி மெசேஜ் யூஸ் பண்ணிட்டு இருக்குது. இதை ஹியூமன்ஸ் கிட்ட யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் ரூல்ஸை பிரேக் பண்ணி யூஸ் பண்ணுது. நான் இல்லாத போது நிறைய சம்பாதிச்சிருக்கிற போல அப்படின்னு டொக்கேபி கேட்க, என் கூட கான்ட்ராக்ட் பண்ணனாலே உன்னை அங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு டோக்ஜா கேட்க, அடிக்கடி சேனலை க்ளோஸ் பண்ணனாலையும் நிறைய நேரம் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டனாலையும் தான் என்ன அங்க கூப்பிட்டாங்க. ஆனா நான் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எப்படி அந்த ரேண்டம் பாக்ஸ் அங்க இருக்கும்னு தெரியும், எல்லாம் என்னாலதான் அப்படின்னு முன்பொரு காலத்துல அது பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் நினைச்சு கிரிஞ்ச் ஆகிட்டு இருக்குது. பெரிய ஆளாகணும்னு நிறைய சம்பவங்கள் பண்ணிருக்கும் போல. மன்னா பிளேசர் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் கிடைச்சிருக்குது போல அப்படின்னு ஹுய்வான் டோக்ஜா கிட்ட கேட்க, பார்த்தா அந்த ஷீல்ட கில்யாங் ஹியான்சாங் கிட்ட கொடுத்துருக்கான். நான் யூஸ் பண்ற மாதிரி எதுவும் இல்லையா, அட்லீஸ்ட் அந்த ஸ்வாடு அப்படின்னு ஹுய்வான் கேட்க, அது என்னோடது அப்படின்னு டோக்ஜா சொல்றாரு. ஃபுட்டெல்லாம் நான் காயினுக்கு தான் கொடுப்பேன் அது இதுன்னு பேசிட்டே ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தா பெரிய கலவரமே நடந்துட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தா இருபது நிமிஷத்துல சர்வைவல் ஃபீ கொடுக்கணுமா. ஆனா யாருக்கிட்டையும் தேவைக்கு காயின்ஸ் இல்ல. மாறி மாறி யாராவது காயின்ஸ் தாங்கன்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. சர்ச் பார்ட்டிக்கு கூட்டிட்டு போன யாரும் வேற உயிரோட திரும்பி வரல. அத அந்த ரவுடிஸ் கிட்ட போய் கேட்டா நாளைக்கு நீங்களும் எங்க கூட வந்து வேணா தேடி பாருங்க அப்படின்னு திமிரா சொல்றாங்க. ஜாங் ஹுயுவானோட ஆட்ரிபியூட் இவால்வ் ஆக போகுது அப்படின்னு மெசேஜ் வருது. பார்த்தா அவங்க கோவத்துல நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பாத்துட்டு இருக்கிறாங்க. இன்ஹோ வந்துட்டு, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் டோக்ஜா, ஓ அப்புறம் உன்கிட்ட நிறைய காயின்ஸ் இருக்குதுல அப்படின்னு அந்த இன்சைட் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அவன் கேட்க, எல்லாரும் காயின்ஸ் வேணும் காயின்ஸ் வேணும்னு டோக்ஜா பக்கம் திரும்பிடுறாங்க. Secretive plotter, prisoner of the golden headband, demonic judge of fire எல்லாரும் டோக்ஜா என்ன பண்ண போறாருன்னு பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஏன் உங்களுக்கு காயின்ஸ் தரணும் அப்படின்னு டோக்ஜா கோவத்துல கேட்க, இன்ஹோ சிரிச்சுட்டே டோக்ஜா ஃபுட் எல்லாம் காயின்ஸுக்கு செல் பண்ணது அது இதுன்னு என்னெல்லாமோ சொல்லி எல்லாரையும் டோக்ஜா கூட சண்டை போட வைக்கிறான். இவங்களும் ஆமா எங்களுக்கு ஃபுட்டுக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு கத்துறாங்க. அவங்களோட காயின்ஸ் எல்லாம் திருப்பி கூடு அப்படின்னு இன்ஹோ வில்லத்தனமா சொல்ல, முடியாது அப்படின்னு டோக்ஜா பல்ல கடிச்சிட்டு சொல்ல, இன்ஹோ அவனோட அடியாட்கள் எல்லாரையும் டோக்ஜாவை அடிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறான். யோசிக்காம கையில இருந்த வாளை எடுத்து ஒரு வெட்டு, டோக்ஜாவை அடிக்க வந்தவன் கையை தனியா போய் விழுந்துடுச்சு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏன் மேல பழி போடுறது, இதுக்கெல்லாம் நானா காரணம் அப்படின்னு டோக்ஜா கோவத்துல கேட்டுட்டு இப்ப அடிக்க வந்தவனோட கேரக்டர் சம்மரியை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா டோக்ஜா நினைச்ச மாதிரியே இவங்க எல்லாரோட ஸ்டாட்ஸும் அதிகமாயிருக்குது. இவங்க கிட்ட உங்களை விட நிறைய காயின்ஸ் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு தானே நீங்க எல்லாரும் ஏன் மேல பழிய போடுறீங்க, ஏன் இவங்க கிட்ட இவ்ளோ காயின்ஸ் இருக்குதுன்னு எப்பவாவது நீங்க யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு டோக்ஜா கேட்க, நான் நிறைய திங்ஸ் எல்லாம் செல் பண்ணேன் அது இதுன்னு இன்ஹோ சமாளிக்க, என்ன கொன்னா உங்களுக்கு காயின்ஸ் கிடைக்கும்னு சொன்னால அது எப்படி இவனுக்கு தெரியும்? முத நான் இங்க வரும்போது எண்பத்தி ஏழு பேர் இருந்தீங்க, இப்ப ஐம்பது பேர் கூட இல்ல. எல்லாரும் மத்தவங்கள வெளியில போகும்போது மான்ஸ்டர்ஸ் கொன்னுடுச்சு அது இதுன்னு சொல்ல, அப்ப ஏன் இன்ஹோவோட குரூப்ல யாரும் சாகல, போயிட்டு வந்ததும் ஏன் இவங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறாங்க?
லூசு மாதிரி பேசாம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு டோக்ஜா சொல்ல சீக்ரெட்டிவ் பிளாட்டர் டோக்ஜா சொன்னது சரின்னு தலையாட்டுறாரு. Prisoner of the golden head band எக்ஸைட்மெண்ட்ல முடிய பிச்சிக்க இன்னும் ஏழு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு டோக்கேபி சிரிச்சிட்டே சொல்லுது. உங்களுக்கு தேவைன்னா அவன் கூட சண்டை போட்டு உங்ககிட்ட இருந்து அவன் எடுத்ததெல்லாம் நீங்களே வாங்கிக்கோங்க, இந்த உலகம் இனி இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு பெரிய ஸ்பீச் கொடுத்து டோக்ஜா முடிக்கிறாரு. Constellations of pure good alignment இன்ஹோவை கெட்டவன்னு சொல்றாங்க. அத்தோட பெரிய சண்டை தொடங்குது. அங்க இருந்த ஒரு குட்டி பையன் கிட்ட கூட அவங்க அம்மா கையில சுத்தியலை கொடுத்து சண்டை போட வைக்கிறாங்க. எல்லாரும் வெப்பன்ஸ் எடுத்துட்டு ரெடி ஆகுறாங்க. டோக்ஜாவும் அந்த ரவுடிஸ் எல்லாரையும் ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்றாரு. ஃபார் your information, டோக்ஜா இதுவரை எந்த மனுஷங்களையும் கொல்லல. குயிவோன் என்ன அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணவனா நான் தான் கொல்லுவேன்னு சொன்னாங்கல்ல, சொன்ன மாதிரி அவனை முடிச்சு விட ஆட்ரிபியூட் க்ரௌச்சிங் ஃபிகர் இவால்வ் ஆகுறதுக்கான கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஹுய்வானோட ஆட்ரிபியூட் இவால்வ் ஆகுது. ஹுய்வானோட ஆட்ரிபியூட் ஜட்ஜ் ஆஃப் ஈவில் ஒரு ஹீரோயிக் ஆட்ரிபியூட்டா இவால்வ் ஆகுது. நீங்க இந்த எவல்யூஷனுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறீங்க, உங்களுக்காக சண்டை போடுறதுக்கு ஜங் ஹுய்வான் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு டோக்ஜாக்கு மெசேஜஸ் வருது. டோக்ஜாவை சண்டை போட விடாம எல்லார் கூடவும் ஹுய்வானே சண்டை போடுறாங்க. ஹுய்வான் அவங்களோட ஜட்ஜ் ஆஃப் ஈவில் பர்சனல் ஸ்கில்லை யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. கான்ஸ்லேஷன்ஸ் ஆஃப் the good அலைன்மெண்ட்டும் அதுக்கு ஓகே சொல்றாங்க. ஓகே சொன்னதும் ஸ்கில் ஆக்டிவேட் ஆகி எல்லாரையும் சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்க. இன்ஹோவை கொல்றதுக்கு முன்னால மட்டும் டோக்ஜாவை ஒருக்கா பாக்குறாங்க. டோக்ஜாவும் தலையாட்ட இன்ஹோவையும் முடிச்சு வைக்கிறாங்க. டைம் ஆனனால சர்வைவல் ஃபீயும் கலெக்ட் ஆகுது. ஏதோ ஒரு இதுல சண்டை போட்டு நிறைய பேரு செத்தும் போயிட்டாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் இப்படி பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணி எல்லாரும் அழுறாங்க. இப்பதான் கொஞ்சம் முன்னால ஃபன் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியா இருந்தாங்க. இப்ப என்னடானா இப்படி ஒரு பெரிய சண்டை போட வேண்டியதா போச்சு. அதுலயும் ஹுய்வான் தான் நல்லா ஃபீல் பண்றாங்க. செனாரியோ இப்பதான் தொடங்கிருக்குது அப்படின்னு சமாதானப்படுத்தி ஹுய்வானை தூக்கி விடுறாரு டோக்ஜா. செகண்ட் செனாரியோ முடியிற வரைக்கும் சர்வைவல் ஃபீ கலெக்ட் பண்ணப்படும். நீங்க செகண்ட் செனாரியோ நடக்கிற ஜோன்ல தான் இருக்கீங்க. செகண்ட் செனாரியோ ஆக்டிவேட் ஆகிற இடத்த கண்டுபிடிங்க அப்படின்னு மெசேஜஸ் வருது. எல்லாம் முடிஞ்ச பிறகு காலையில இவங்க அஞ்சு பேரும் வேற ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. அந்த சண்டை முடிஞ்ச பிறகு முக்காவாசி பேர் இந்த ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் இங்க இருக்கிறாங்க. ஹுய்வான் அவங்களையும் கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா யாரும் இவங்க கூட போகல. நானும் உங்க கூட வரலாமா அப்படின்லாம் எதுவுமே கேட்கல ஹுய்வான். வாங்க போவோம் அப்படின்னு இவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் மியங்கோ எங்க போனான்னு யாருக்குமே தெரியாது அந்த சாபத்தை வாங்கிட்டு. ஹுய்வான் அந்த சண்டையில சம்பாதிச்ச காயின்ஸ்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காயின்ஸ டோக்ஜாக்கு ஓன் ஷேர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நானா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்னு டோக்ஜா சொல்ல, ஆனா நான் நீ இல்லையே அப்படின்னு ஹுய்வான் ஃபன் பண்றாங்க. இவங்க ரிலேஷன்ஷிப்பை பார்த்து டிமானிக் ஜட்ஜ் ஆஃப் ஃபயர் சந்தோஷப்படுறாங்க. அபைசல் பிளாக் ஃபிளேம் டிராகன் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு. உண்மையை சொல்ல போனா டோக்ஜா தான் அந்த சம்பவத்துல இருந்து நிறைய சம்பாதிச்சாரு. ஸ்ட்ரீம் கான்ட்ராக்ட் மூலமா twenty three thousand fifty coins டோக்ஜாட்ட இருக்குது. Four thousand four hundred coins செலவு பண்ணி stamina level fifteen, strength level fifteen Agility level eleven, மன்னா லெவல் டென்னு எல்லா ஸ்டாட்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏன்னா அப்பதான் டோக்ஜாவால எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த ஸ்வாடை யூஸ் பண்ணிட்டே இருக்க முடியும். அப்படியே நடந்து நடந்து செகண்ட் செனாரியோ ஆக்டிவேட் ஆகிற இடத்துக்கு வந்துட்டாங்க எல்லாரும். Second main scenario the encounter, difficulty E. செனாரியோவை முடிக்க டனலை தாண்டி போய் ஷெல்டர் ஜோன்ல இருக்கிற சர்வைவரை மீட் பண்ணணும். டைம் லிமிட் கிடையாது. ரிவார்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காயின்ஸ். பெனால்ட்டியும் கொடுக்கல. ஷெல்டர் ஜோன்னா அடுத்து இருக்கிற அண்டர் கிரவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன். இவங்க இப்போ கும்ஹோ ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி இருக்கிறாங்க. மேப்ல இருக்கிற அடுத்த under ground station Chungmuro station தான். போற வழியெல்லாம் மான்ஸ்டர்ஸா இருக்கு. சண்டை போட்டு போட்டு எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க. இவங்க இப்ப சுங்முரோ ஸ்டேஷனுக்கு போற வழியில இருக்கிற டொங்குக் யூனிவர்சிட்டி ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க. இந்த ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் ஏதோ அவசர அவசரமா கிளம்புன மாதிரி இருக்குது. தேவைப்படுற மாதிரி திங்ஸ் ஏதாவது கிடைக்கும்னா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் எடுத்துட்டு போகலான்னு எல்லாரும் முடிவு பண்றாங்க. எல்லாரும் ஒரு குட்டி பாத்ரூம் பிரேக் எடுத்துட்டு வந்து பார்த்தா டோக்ஜாவை காணும். டோக்ஜா எங்கன்னு ஹுய்வான் கேட்க, ஏதோ தெய்வீக பயணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனான் அப்படின்னு ஹியான்சாங் சொல்ல, வெளியில ஃபுல்லா பாய்சனா இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும் தானே அப்படின்னு ஹுய்வான் கேக்குறாங்க. டோக்ஜா பிளான் பண்ணி தான் இந்த ஸ்டேஷன்ல ரெஸ்ட் எடுக்க டிசைட் பண்ணாரு. மூச்சை பிடிச்சிட்டே ஓடி போய் ஒரு சிலை முன்னால நிக்கிறாரு. இந்த சிலை கிரேட் மாங்க் சாமியாங்கோடது. ரோப் போட்டிருக்கிற ஒரு கான்ஸ்டலேஷன் டோக்ஜா என்ன பண்ண போறாருன்னு பாக்குறாரு. டோக்ஜா அந்த சிலை முன்னால நின்னு கையெடுத்து கும்பிட்டு மரியாதை செலுத்துறாரு. ரோப் போட்டிருக்கிற அந்த கான்ஸ்டலேஷனும் உடனே சந்தோஷத்துல நூறு காயின்ஸும் கிஃப்ட் பண்ணுது. இந்த ஸ்டோரியில கான்ஸ்டலேஷன்ஸ்னு மென்ஷன் பண்ற மோஸ்ட் ஆஃப் the people கொரியாவோட freedom fighters மாதிரியான இறந்து போன பெரிய பெரிய மனுஷங்களா தான் இருப்பாங்க. அப்புறம் ஆல்ரெடி இருக்கிற பழைய காலத்து கதைகள்ல இருக்கிற கடவுள்களையும் கான்ஸ்டலேஷனா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. போக போக கருடரு, சூரிய தேவர், ஏன் தாரை கூட கான்ஸ்டலேஷனா காமிச்சாங்க. இப்ப பேக் டு the story. இவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டானேன்னு அந்த டொக்கேபியும் பார்க்க ஸ்வாடை எடுத்து அந்த சிலைய உடைச்சிடுறாரு டோக்ஜா. அத பார்த்ததும் கிம் டோக்ஜா பைத்தியக்காரா அப்படின்னு டொக்கேபி ஷாக் ஆகி திட்ட ரோபு போட்டிருக்கிற அந்த கான்ஸ்டலேஷன் டென்ஷன் ஆகுது. ஏன்னா அது அவரோட சிலை தான். டொக்கேபி திட்டிக்கிட்டே இருக்குது. ஆனா டோக்ஜா அவர் பாட்டுக்கு அதை மதிக்காம இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி கான்ஸ்டலேஷன்ஸை அவமதிச்சா அவங்க டென்ஷன் ஆகி சேனலை குறை சொல்லி யாரையும் சேனலை பார்க்க விடாத மாதிரி பண்ணிருவாங்க. என் சேனல் நாசமா போறதுக்கு தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்னு அது புலம்பிக்கிட்டே இருக்க, டோக்ஜா ஏன் அப்படி பண்ணார்னா டிடபிள்யூஎஸ்ஏ படி சுங்முரோ ஸ்டேஷனுக்கு பத்திரமா போய் சேரணும்னா சில ஐட்டம்ஸ் அப்புறமா ஸ்கில் தேவைப்படும். அது இந்த சிலைக்கிட்ட போய் வேண்டுனாதான் கிடைக்கும். ஆனா அப்படி பண்ண நிறைய டைம் ஆகும். அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டும் உண்டு. அதுதான் அந்த சிலைய உடைக்கிறது.
நல்லா சாமி கும்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஹுயோன் கேட்க டோக்ஜா அவர் எடுத்த ஐட்டம்ஸ் எல்லாம் யாருக்கிட்ட இருந்தா சரிப்பட்டு வரும்னு பார்த்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. கிரேட் மாங்க் சாமியாங்கோட ரோபை ஹுயோனுக்கு கொடுக்குறாரு. அது ஒரு grade B item, sense of ஜஸ்டிஸை அதிகப்படுத்தும். சங்காக்கு கிரேட் மாங்க் சாமியாங்கோட praying beads grade B item, மன்னாவை ரெக்கவர் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த மாங்க தெரியுமா அப்படின்னு டோக்ஜா கேட்க சங்காவை தவிர யாருக்குமே தெரியல. ஜப்பான் இன்வேஷன் டைம்ல நிறைய வார்ஸ் அவர் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு அது இதுன்னு புகழ, நான் அவர் ஸ்டாச்சு முன்னால போய் தான் மனம் உருகி வேண்டுனேன், அதனால நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண அவரே வானத்துல இருந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டாரு அது இதுன்னு டோக்ஜா அடிச்சு விட டோக்ஜா வெக்கமே இல்லாம பொய் சொல்றத பார்த்து கான்ஸ்டலேஷன்ஸ் இம்ப்ரெஸ் ஆக ரோபு போட்டிருக்கிற கான்ஸ்டலேஷனுக்கு மனம் குளிர்ந்துடுச்சு. அந்த கான்ஸ்டலேஷன் அதோட நிக்நேமை ரிவீல் பண்ணுது. Constellation bald leader of peasants army உங்களை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு மெசேஜஸா வருது. ஹுய்வான் வேற இவ்ளோ ஹெல்ப் பண்ண அவரோட பேரை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல சந்தோஷத்துல நூறு காயின்ஸும் கிஃப்ட் பண்றாரு bald leader of peasants army. இல்யோங் தான் இவ்ளோ நேரம் மான்ஸ்டர்ஸ் இல்லாத வழியா பார்த்து பூச்சிகள் கிட்ட அட்ரஸ் கேட்டு கேட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்கிறான். ஒரு இடத்துக்கு போனதும் புது சப் செனாரியோ வருது. எல்லாரும் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு டோக்ஜா சொல்றாரு. Sub scenario illusory prison, difficulty D two F. செனாரியோவை முடிக்க ஒன் ஹவருக்குள்ள இந்த இலூசரி பிரிசன்ல இருந்து தப்பிக்கணும். Reward three hundred coins. Penalty கொடுக்கல. இலூசரி பிரிசன்னா என்ன அப்படின்னு கேட்டு வாயை மூடுறதுக்கு முன்னாடி செனாரியோ ஆக்டிவேட் ஆகுது. டோக்ஜா கிட்ட திடீர்னு ஏதோ ஒரு லேடி வந்து பேசுறாங்க. பர்சனல் ஸ்கில் ஃபோர்த் வால் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகுது. அதனால இலூசரி பிரிசனோட எஃபெக்ட்ல இருந்து டோக்ஜா தப்பிச்சிடுறாரு. எல்லாரும் இந்த இலூசரி பிரிசனால அவங்களோட வேர்ஸ்ட் மெமரியை திருப்பி திருப்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. டோக்ஜா எல்லாரையும் பேசி வெளியில கொண்டு வர ட்ரை பண்றாரு, பட் முடியல. சீக்ரெட்டிவ் பிளாட்டர் டோக்ஜாவோட மன உறுதியை பார்த்து நூறு காயின்ஸ் கிஃப்ட் பண்றாரு. சில கான்ஸ்லேஷன்ஸ் டோக்ஜாவோட பாஸ்ட பார்க்க முடியலையேன்னு சேட் ஆயிட்டாங்க. ஜான்சாங் அவர் மிலிட்ரியில இருக்கும்போது நடந்தது எதையோ பார்த்துட்டு இருக்கிறாரு போல. ஹுய்வான் யாரையோ திட்டிட்டு இருக்கிறாங்க. கில்யோங் அம்மா சாரி, ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்னு பயத்துல சொல்லிட்டு இருக்கிறான். டோக்ஜாவும் நான் ரொம்ப லேட்டு அப்படின்னு ஃபீல் பண்ண சங்காக்கு மட்டும் பார்த்தா எதுவுமே ஆகல, கையில அந்த பீட்ஸ் போட்டனால. சங்கா நான் இதை டிஸ்ட்ராய் பண்றேன், அதுவரை நீ என்ன கவர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாச்சுவை உடைக்கும் போது கிடைச்ச ஸ்கில்ல டோக்ஜா யூஸ் பண்றாரு. Personal skill dispel evil level one. அது எந்த ஈவில் ஃபோர்ஸா இருந்தாலும் அதை அழிச்சிரும். அந்த ஸ்கில்லும் நினைச்ச மாதிரி அந்த இலூசரி பிரிசனை உடைக்குது. இருந்தாலும் எல்லாராலையும் அதுல இருந்து டக்குன்னு வெளியில வர முடியல. டோக்ஜா அப்புறம் சங்கா எல்லாரையும் எழுப்ப ட்ரை பண்ண, நான் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஹுய்வான் டீமன் ஸ்லேயிங் ஸ்கில்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி நடக்க கூடாதுன்னு தான் அந்த ரோப டோக்ஜா ஹுய்வானுக்கு கொடுத்தாரு. பட் அது ஹெல்ப் பண்ணல. வேற வழி இல்லாம கழுத்துலயே ஒன்னு போட்டு ஹுய்வானை மயங்க வச்சுட்டு இவளை பாத்துக்கோ அப்படின்னு சங்காட்ட ஒப்படைக்கிறாரு டோக்ஜா. செனாரியோ முடிச்சனால த்ரீ ஹண்ட்ரட் காயின்ஸும் கிடைக்குது. கவனமா இருங்க, இது இன்னும் முடியல அப்படின்னு டோக்ஜா சொல்லிட்டு அவர் ஸ்வாடை எடுத்துட்டு ரெடியாக Tier eight ghost species spectre வருது. ஹியோன் சாங் கொஞ்ச நேரம் கழிச்சு முழிக்கிறாரு. பார்த்தா டோக்ஜாவும் சங்காவும் சண்டை போட்டு முடிச்சு ஸ்பெக்டர்ஸோட ஸ்பிரிட் சோனை டோக்ஜா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மான்ஸ்டர்ஸ் தான் அந்த இலூசரி பிரிசனை கிரியேட் பண்ணிச்சு. ஹியோன் சாங் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு இருக்க கில்யோங்கும் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டே முழிக்கிறான். முழிச்சவன் பயத்துல நேரா டோக்ஜாவை போய் கட்டி பிடிக்கிறான். ஹுய்வான ஹியோன் சாங் முதுகுல தூக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து நடந்து நடந்து சுங்முரோ ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டாங்க. அங்க இது எங்க ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா, யாரு நீங்களாம் அப்படின்னு யாரோ கேக்குறாங்க. யாருன்னு பார்த்தா லீ ஜிஹே. ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க பார்த்து வைப்பீங்க. டோக்ஜா கையில இருக்கிற ஸ்பிரிட் ஸ்டோனை பார்த்ததும் நீங்கெல்லாம் ஸ்பெக்டரை கொன்னுட்டா இங்க வந்திருக்கீங்க, என் மாஸ்டருக்கு மட்டும்தான் அது எப்படின்னு தெரியும் அப்படின்னு ஜிஹிய சொல்ல டோக்ஜா அவ கேரக்டர் ப்ரொஃபைல பாக்குறாரு. பேரு லீ ஜிஹியே, வயசு பதினேழு, supporting constellation god of naval warfare, personal attribute scared sword demon, rare, stigma naval warfare level one, command army level one. இது எல்லாத்தையுமே தண்ணியில சண்டை போடும்போது தான் யூஸ் பண்ண முடியும். வார்ஷிப் கேப்டன்ஸுக்கு இருக்கிற பவர்ஸ் இதெல்லாம். Stats: stamina level thirteen, strength level twelve, agility level thirteen, mana level nine. General evaluation: அவ க்ளோஸ் ஃப்ரெண்டை கொன்னனால அவ ஒரு ஸ்கேட் ஸ்வாட் டீமனா மாறிட்டா. இந்த கேரக்டரோட சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷனுக்கு உங்களையும் உங்க டீமையும் பிடிச்சிருக்குது. ஸ்டார்டர்ஸ் பேக் ஆக்டிவா இருக்குது. டிடபிள்யூஎஸ்ஏலையும் ஜிஹேக்கு இதே சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷன் அண்ட் ஸ்கில்ஸ் தான் இருந்துச்சு. பால்ட் லீடர் ஆஃப் பெசன்ஸ் ஆர்மியும் ஜிஹேவோட சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷனும் பழைய ஃப்ரெண்ட்ஸாம். அதனால சந்தோஷமா மீட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த கான்ஸ்டலேஷனும் கொரியாவோட ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் தான். ஜுங்யோக் இவளை டீம்மேட் ஆக்குறதுக்கு தான் இந்த ஸ்டேஷனுக்கு அவசர அவசரமா வந்தான். இனி வரப்போற நேவல் பேட்டில் அப்படிங்கிற ஒரு செனாரியோக்கு ஜிஹியோட ஹெல்ப் கண்டிப்பா தேவைப்படும். வாங்க நான் உங்களை என் மாஸ்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு எல்லாரையும் ஜிஹியே கூட்டிட்டு போறா. அத்தோட செகண்ட் மெயின் சினாரியோவும் முடியுது. சங்முரோ ஸ்டேஷனுக்கும் போறாங்க. அந்த ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட மூணு டொக்கேபியோட சேனல்ஸ் ஓப்பனா இருக்குது. இந்த ஸ்டேஷன்ல தேர்ட் மெயின் சினாரியோ நடந்துட்டு இருக்குது இப்ப. ஹே குட்டி சாமுராய், புதுசா யாரையோ கூட்டிட்டு வந்திருக்க போல அப்படின்னு குடிச்சிட்டு ஒருத்தன் பேச ஜிஹியேவும் ஆமான்னு சொல்றா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டொங்குக் யூனிவர்சிட்டி ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்க போல. வர வழியில நிறைய காயின் சம்பாதிச்சிருப்பீங்களே, உன் பேர் என்ன பொண்ணு? எங்க கிட்ட சீப்பா ஒரு ரூம் இருக்கு, வேணுமா அப்படின்னு சங்காட்ட இவன் குடிச்சிட்டு வளர, என்ன ரூமு அப்படின்னு சங்கா கேட்க, இங்க நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, அது இதுன்னு இவன் உளறிட்டு இருக்க, ஸ்வாட் எடுத்து அவன் கழுத்திலேயே வச்சு வாயை மூடிட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு மிரட்டி ஜிஹியே இவங்களை அனுப்பி வைக்கிறா. இதுக்கு மேல உங்க வழிய நீங்க பாருங்க, என் வழிய நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹியே கிளம்ப, ஜுங்யோங் இங்க தானே இருக்கிறான் அப்படின்னு டோக்ஜா கேட்க, நீ யாரு அப்படின்னு கேட்டுட்டு ஜிஹியே வாழை எடுக்க, நான் அவனோட கம்பேனியன், உயிரோட திரும்பி வந்துட்டேன்னு அவன்கிட்ட போய் சொல்லு, அவனுக்கு தெரியும். அவன் இப்ப எங்க இருக்கிறான் அப்படின்னு டோக்ஜா கேட்க, மாஸ்டர் இப்ப இங்க இல்ல அப்படின்னு ஜிஹியே சொல்ல, எனக்கு அவன் கூட பேசணுமே அப்படின்னு சொல்றாரு டோக்ஜா. ஜிஹியேவும் இன்னொரு பையன்கிட்ட இவங்கள பாத்துக்கன்னு சொல்லிட்டு கிளம்புறா.
இவங்கெல்லாம் யூ ஜுங்யோங்கோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தெரிஞ்சதும் சந்தோஷத்துல இவன் ஜுங்யோங்கோட புராணத்தை பாட டோக்ஜா கொட்டாவி விட்டுட்டே இருக்கிறாரு. நீங்க கேட்டுட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு அந்த பையன் கேட்க, ஆமா யூ ஜுங்யோங் மூணு நாளைக்கு முன்னால இங்க வந்திருக்கிறான், என்னையும் ஜிஹியவையும் மான்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்தினான், அவ்வளவுதானே அப்படின்னு அவன் மணிக்கூர் கணக்குல சொன்ன கதையை ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறாரு டோக்ஜா. ஹியோன் சோங் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க, தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க, அது இதுன்னு கேட்டு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஜீஹியே தான் மான்ஸ்டர்ஸ் எல்லாம் ஹண்ட் பண்ணி ஜுங்யோங் கிட்ட கொடுத்து சமைச்சு கொண்டு வந்து இங்க கொடுப்பாளாம் எல்லாருக்கும். தண்ணிக்கு இவங்க வந்து இந்த லேண்ட்லார்டோட குரூப் கிட்ட சாப்பாடு காயின்ஸ் எல்லாம் கொடுத்து வாங்குவாங்களாம். இவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பாத்ரூம்க்கு போற வழியில லேண்ட்லார்டோட கும்பலா பாக்குறாங்க. வாங்க வாங்க ரூம் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க இல்லன்னு சொல்லிட்டு இவங்க பாத்ரூமை நோக்கி போறாங்க. இப்ப ரூம்னு இவங்க எதை சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த கிரீன் டைல்ஸா இருக்குதுல்ல அதுதான். சினாரியோ படி இதெல்லாம் கிரீன் ஜோன்ஸ். நைட் ஆனதும் மான்ஸ்டர்ஸ் நிறைய வந்து அட்டாக் பண்ணும். ஆனா இந்த கிரீன் ஜோன்ஸ்ல இருக்கிறவங்கள அந்த மான்ஸ்டர்ஸ் எதுவுமே பண்ணாது. டிடபிள்யூஎஸ்ஏ படி இந்த லேண்ட்லார்ட் குரூப்போட லீடர் டென் ஈவில்ஸ்ல ஒருத்தன். யூ ஜுங்யோங் இந்த குரூப்பை எதிர் எதிர்க்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணல. டிடபிள்யூஎஸ்ஏல இருந்த மாதிரி இல்லாம ஜுங்யோங் ஏதோ டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கிறான். பாத்ரூம் போற வழியில நல்ல கூட்டமா இருக்குது. என்னன்னு பார்த்தா பாத்ரூம் முன்னாலதான் இந்த லேண்ட்லார்ட் குரூப்போட ரூம் இருக்குது. அதுக்குள்ள எழுபது பேர் இருக்கலாம். கில்யோங்க்கு ரொம்ப அர்ஜென்ட் போல கூட்டத்துக்குள்ள ஓட அந்த ரூமுக்குள்ள தெரியாம கையெடுத்து வச்சிடுறான். கில்யோங் அத்துமீறி பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு மெசேஜ் வருது. அந்த ரவுடிஸ் எல்லாம் அவனை போட்டு மிரட்ட டிஃபென்ஸ் மெக்கானிசம்க்கு நிறைய வெப்பன்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. இது மிலிட்டரைஸ்டு ஜோனுன்னு காங் பில்டுவோட ஒரு ஸ்டிக்மா. அவன் தான் இந்த லேண்ட்லார்ட் குரூப்போட லீடர். அத்துமீறி நுழைஞ்சதுக்கு கில்யோங் கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் காயின்ஸ் கேக்குறாங்க. இல்லைன்னா கில்யோங் செத்து போயிடுவான். உங்க வாய கொஞ்சம் மூடுங்க. பார்ட் டென் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. உங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கும் வரை பாய்.